வணக்கம், இது VNR LAW TALKIES. Bihar தேர்தல் அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். எஸ்ஐஆர் மூலமா 66 லட்சம் வாக்காளர்கள் முதலில் நீக்கப்பட்டார்கள். உச்சநீதிமன்ற தலையீட்டுக்கு பிறகு 46 லட்சம் பேர் நீக்கப்பட்டார்கள். அதன் பிறகு தேர்தல் நடைபெற்றது. பல்வேறு முறைகேடுகள். இறுதியில் பீகாரின் மிகப்பெரிய தலைவர், பீகாரோட தலைவர் மட்டும் சொல்ல மாட்டேன், வட இந்தியாவில் கூட மிகப்பெரிய சமூக நீதி தலைவர் லாலு பிரசாத் யாதவ் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் பீகார் தேர்தல். அதை ஒட்டி சற்று முன் பிஜேபியோட ஒரு மிக முக்கியமான வட இந்திய தலைவர் ஆர்கே சிங், முன்னாள் பிஜேபியோட ஒன்றிய அமைச்சர், யூனியன் மினிஸ்டர், அவரும் சற்று முன் ராஜினாமா செய்து விட்டார். ரெண்டு பேருக்கும் என்ன சார் சம்பந்தம்? வக்கீல் என்ன குழப்பறீங்க? மொட்டா தலைக்கும் முழங்காலுக்கு முடிச்சு போடுறீங்க. லாலு பிரசாத் யாதவ் இதுக்கும் பிஜேபியோட ஒரு யூனியன் மினிஸ்டர் ராஜினாமா பண்றதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய வரலாற்று பின்னணி இருக்கு. லாலு பிரசாத் யாதவ் வந்து அடிப்படையில் ஜனதாதள் கட்சியில இருந்து அரசியல் பயின்றவர், அதன் மூலம் முதலமைச்சரானவர். சமூக நீதி, பெரியாரிசம் இந்த போன்ற மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர். அப்ப மண்டல் கமிஷனை 1990ல விபிசிக்கு வந்து கொண்டு வர்றார். என்னன்னா, பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து இடஒதுக்கீடு வேணும். ஏன்னா பல 2000 வருஷமா வந்து ஒடுக்கப்பட்டிருக்காங்க. ஒரே ஒரு சாராரை தவிர மற்ற எல்லாருக்குமே கல்வி மறுக்கப்பட்டிருக்கும் போது அவங்க பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கல்வி வேணும் அப்படின்னு சொல்லி மொரார்ஜி தேசாயால் கொண்டு வரப்பட்ட மண்டல் கமிஷனை தூசி தட்டி எடுத்து அதை இது கொடுங்க, டைரக்ஷன்ஸ் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அமுல்படுத்திட்டாரு விபி சிங். விபி சிங் மிகப்பெரிய சமூக போராளி, இந்தியாவோட முன்னாள் பிரதமர். அவர் அமுல்படுத்தினதும் மிகப்பெரிய அளவுல பிஜேபியில இருந்து எதிர்ப்பு. ஏன்னா பிஜேபியோட எம்பிஸை வச்சுதான் விபி சிங் கவர்மெண்ட் நடக்குது. ஆனா விபி சிங் மண்டல் கமிஷனை அமுல்படுத்தி பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழ்வில் ஒளியேற்றுகிறார். அதனாலதான் இன்னைக்கு நாடாரு, தேவர், கவுண்டர் இந்த மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்கள் பல பேர் வக்கீலா இருக்காங்க, ஜட்ஜா இருக்காங்க, போலீஸ் ஆபீசர் இருக்காங்க. காரணம் விபி சிங், மண்டல் கமிஷன், மறந்து விடாதீர்கள். சோ பெரும்பான்மை இந்துக்களுக்கு ஆதரவாக என்ன செய்யறாரு விபி சிங்? பிற்படுத்தப்பட்ட மக்கள், இந்துக்கள் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கி நன்மை செய்கிறார். அப்ப இது பொறுக்குமா? வலதுசாரிகளுக்கு பொறுக்கவில்லை. உடனடியா நாடு பூரா கலவரம். நீங்க 90s கடைசியில எடுத்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கலவரம் வெடிக்குது. மண்டல் கமிஷனுக்கு எதிராக போராடுது. பிஜேபி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம பெரும்பான்மை இந்துக்களா இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மண்டல் கமிஷன் மூலமாக இடஒதுக்கீடு தருவதை எதிர்க்குது, மிகப்பெரிய அளவுல எதிர்க்குது, போராடுது. அப்ப பிஜேபி அது வரைக்கும் ஆதரவு கொடுத்து இந்த ஓரளவு இந்து மக்கள் கூட என்ன செய்யறாங்கன்னா கம்முனாயிடுறாங்க.
என்னடா இது, நம்மளே வாழ்க்கையை கெடுக்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி அமைதியாகி விடுகிறார். அப்ப திடுக்கிட்டு போச்சு வலதுசாரி பிஜேபி. என்ன பண்றாங்க, இது எப்படியா மடைமாற்றணுமே அப்படின்னு சொல்லி ரத யாத்திரைன்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க பிஜேபி. எல்கே அத்வானி கேள்விப்பட்டிருப்பீங்க, பிஜேபியோட ஒரு முக்கியமான, இன்றைக்கு ஒண்ணும் இல்லை, இன்றைக்கு வந்து வீட்டுல சும்மா கட்டில கைது கட்டில படுத்து கிடக்காப்புல. அன்னைக்கு வந்து பெரிய பெரிய கலவரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, என்ன பார்த்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை. அத்வானி போற இடம் பூரா பிரச்சனை தான். அப்ப அந்த அத்வானி என்ன செய்யறாரு, ரத யாத்திரைன்னு ஒண்ணு தொடங்குறாரு. இந்த நம்ம ஊர்ல வேலை யாத்திரைன்னு ஒண்ணு வேகமா போனா இருக்கும், அந்த மாதிரி ரத யாத்திரைன்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாப்புல. நம்ம ஊர்ல வந்து தந்தை பெரியாரும் பெருந்தலைவர் காமராஜரும் போட்ட விதையால இங்க வந்து மத கலவரம் எல்லாம் கொண்டே வர முடியாது. இன்றல்ல நாளைக்கல்ல, இன்னும் 1000 வருடங்கள் ஆனாலும் தமிழ்நாட்டுல மத கலவரங்கள் வராது. ஆனா வட இந்தியால அப்படி இல்லை, லேசா பத்து கிச்சனை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணா வரக்கூடிய சூழல் இருக்கு. அப்ப ரத யாத்திரைன்னு சொல்லி அதை ஒரு ப்ராஜெக்டாவே எடுத்து செய்யறாப்புல. யாரை வச்சே பிற்படுத்தப்பட்ட மக்கள், யாருக்காக விபிசி மண்டல் கமிஷன் கொடுத்தாரோ அந்த மக்களை எதிர்த்து போராடிய அத்வானி அந்த மக்களை வைத்து அந்த மக்களோட கண்ணை குத்துறாப்ல. என்ன ரத யாத்திரை, இந்து முஸ்லீம் அப்படி சொல்லி அயோத்தியை நோக்கி நான் போறேன், பாபர் மசூதியை நோக்கி நான் போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாப்ல. சோ இதை வந்து லாலு பிரசாத் யாதவ் அந்நேரம் வந்து பீகாரோட முதலமைச்சர் பாக்குறாரு. யாரு வந்து எல்கே அத்வானின்னு ஒருத்தவருங்க, யாரு கூட வர்றா, பிரமோத் மகாஜன். பிற்காலத்துல அந்தாலும் சுட்டுக் கொல்ல போறாரு. உங்களுக்கு நல்லா தெரியும், கத்தி எடுத்தோம் கத்தியால தான் சாவு, எந்த வழக்கறிஞர்கள் சொல்லுவோம். பிரமோத் மகாஜன் தான் அந்த மர்ம ஆசாமி. அவனும் இந்த எல்கே அத்வானிங்கிற நபர் வந்து ரத யாத்திரையில வர்றாங்க. அப்ப லாலு பிரசாத் யாதவ் கூட பீகாருக்குள்ள வருது அந்த ரத யாத்திரை. வரும்போது லாலு பிரசாத் யாதவ் ஒருத்தரை கூப்பிடுறாரு, ஒரு துடிப்பான ஐஏஎஸ் இளைஞர். லாலு பிரசாத் யாதவ் விட இளைஞர், அவர் ஒரு 5-6 வருஷம் இளையவர், ஆர்கே சிங், ராஜ்குமார் சிங். அவரை கூப்பிடுறாரு, துடிப்பான இளைஞர். அப்ப கூப்பிட்டு வா தம்பி, எனக்கு வந்து நீ ஒரு காரியம் ரகசியமா பார்க்கணும். நீ வந்து என்ன செய்யற, ஒருத்தன் கலவரம் பண்ணிக்கிட்டே இருக்க நம்ம பீகார்ல, அதை தடுத்து நிப்பாட்டணும், அவனை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஆர்கே சிங் ஐயா சொல்லுங்கய்யா, செஞ்சிருவாங்கய்யா, முதலமைச்சரே சொல்றாருன்னு சொல்லி அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆர்கே சிங் ஒரு முதலமைச்சரே நம்மளை வந்து நம்பி கொடுக்குறாரு, இந்த சிங்கப்படத்துல நீ தான் இனிமே செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்ல, அந்த மாதிரி இனிமே நீ தான் செய்யணும் அப்படின்னு. சரி அப்படின்னு உனக்கு ஒரு ஹெலிகாப்டர் தர்றேன், நாலே நாலு கான்ஸ்டபிள், ரொம்ப ரகசியமா இருக்கணும் மேட்ரு, போய் அந்த நபரை தூக்கிடுறாரு அப்படின்னு சொன்னதும் ஆர்கே சிங் என்ன செய்யறாரு, இன்று பிஜேபியில இருந்து ராஜினாமா செய்திருக்கக்கூடிய அதே ஆர்கே சிங் தான் அந்த இளைஞர், அன்றைய கலெக்டர். அவர் என்ன செய்யறாரு, ஒரு அரசு வாரண்ட் வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு 4 கான்ஸ்டபிளை கூப்பிட்டுக்கிட்டு தனிப்பட்ட ஒரு ஹெலிகாப்டர்ல போய் இறங்குறாரு. இறங்கி நைட்டு நைட்டா அத்வானிய கொத்தா தூக்குறாரு. அத்வானி அந்த பிரமோத் மகாஜன் ஒரு பர்மா சாமி, 2 பேரையும் கொத்தா தூக்கி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
இது வந்து இந்திய அரசியல் யாருமே எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. அத்வானியை வந்து ஒருத்தர் ஜஸ்ட் லைக் that தூக்கி அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. அதை செய்த நபர் அதே நபர் தான் ஆர்கே சிங். இந்த பிஜேபில இருந்து ராஜினாமா செய்திருக்கக்கூடிய ராஜ்குமார் சிங். அப்ப அத்வானியை ஜஸ்ட் லைக் that செவுட்ல அடிச்சு லாக்கப்ல போட்ட நபர் தான் இந்த ஆர்கே சிங். சோ ஆனா இதுக்கு மூல காரணமா இருந்தவர் லாலு பிரசாத் யாதவ். எதுக்காக செய்யறாரு? மண்டல் கமிஷன். மண்டல் கமிஷன் எதுக்காக? ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கான நன்மை செய்யக்கூடிய ஒரு கமிஷன். சோ அதை வந்து ஒரு பெரும்பான்மை இந்துக்களுக்கு கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறாங்க பிஜேபி மண்டல் கமிஷன் இன்னி வரைக்கும் இருக்குது. அதுக்காகத்தான் நீட்டே கொண்டாங்க, மக்கள் படிக்க கூடாதுங்கிறதான நோக்கம். சோ இந்த சூழ்நிலை லாலு பிரசாத் யாதவ் அதோட பொலிட்டிக்கல் கேரியரை கிட்டத்தட்ட முடிச்சிட்டார். அதோட கிட்டத்தட்ட தன்னை யாருமே உண்மை செய்ய முடியாது நினைச்ச டயத்துல லாலு பிரசாத் யாதவ் ஜஸ்ட் லைக் தூக்கி அடிச்சு தூக்கி லாக்கப்ல போட்டாப்ல. சோ அதை செய்து காட்டியவர் ஆர்கே சிங். அவர் தான் பிஜேபியில அதுக்கப்புறம் பிற்காலத்துல சேர்ந்தார். தன்னோட பணி ஓய்வை நிறைவு செய்து விட்டு போய் சேர்றாரு, சேர்ந்து ஒன்றிய அமைச்சராகிறாரு. ஆனா ஒன்றிய அமைச்சரானாலும் அவருக்கு அதுல திருப்தி இல்லை. திருப்தி இல்லாம அதானிக்கு வந்து பல்வேறு விதமான சலுகைகள் வழங்கப்படுது. அதானின்னு கௌதம் அதானின்னு ஒரு நபர், மோடிக்கு ரொம்ப வேண்டிய நபர், மோடியோட பாஸ்ன்னு சொல்றாங்க, மோடியோட எஜமான் இல்ல யாரு பாஸ் யாரு வேலைக்காரங்க நமக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமானவர்கள், அதை யாரும் மறுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சோ அந்த நபருக்கு வழங்கப்படுதுங்கிற குற்றச்சாட்டை ஆர்கே சிங் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதே போல ரவுடிகளை வச்சு பிஜேபி ரொம்ப பிரச்சனை பண்ணுது. ரவுடிசம் இருக்கவே கூடாது நாட்டுல, நான் ஒரு ஐஏஎஸ் படிச்சவன், நீ வந்து ரவுடிஸையா கட்சியில சேர்க்கிற அப்படி சொல்லி பிரச்சனை பண்றாரு. அப்ப நேத்து வந்து என்ன செய்யறாருன்னா, ரவுடிகளை பிஜேபியில சேர்க்கக்கூடாது, ரொம்ப அதிகமா பிஜேபியில சேர்த்திருக்கீங்க, பீகார் தேர்தல் முறைகேடுகளுக்கு அது ஒரு காரணம் சொல்லிவிட்டாரு. சோ என்ன இருந்தாலும் அவருக்கு வந்து லாலு பிரசாத் யாதவ் தன்னுடைய குருநாதர், தன்னுடைய முதலமைச்சர், ஆர்கே சிங்கோட முதலமைச்சர், கலெக்டர் இருந்தப்ப தன்னுடைய குரு மாதிரி நடக்கக்கூடியவர், சமூக நீதி காவலராக இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ். அப்ப இந்த அநியாயம் நடக்கும்போது ஆர்கே சிங் சரியா குரல் கொடுக்குறாரு. உடனே வந்து ஷோகாஸ் நோட்டீஸ் மோடி வந்து கொடுக்குறாப்புல, நீ வந்து இதுக்கு வந்து விளக்கம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி. அது மோடியோட பெரியப்பா சித்தப்பாதே எல்கே அத்வானி, அந்த ஆளையே செவுட்டு அடிச்சு உள்ளதுக்கு போட்டாலும் இந்த ஆர்கே சிங் மோடி என்ன சொல்லாம ராஜினாமா பண்ணியிருக்காப்ல. இன்று வந்து ராஜினாமா பண்ணது வட இந்தியாவில வந்து பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. என்ன ஜஸ்ட் லைக் that மோடியை ஜஸ்ட் லைக் தாண்டி போறோம். அப்பதான் வந்து ஆர்கே சிங்க்கு பின்னாடி இவ்வளவு பெரிய வரலாற்று பின்னணி இருக்கு. தன்னுடைய பழைய பாஸ் வந்து லாலு பிரசாத் யாதவ், அவர் வந்து ஒரு இன்ஜஸ்டிஸ்க்காக எதிராக எப்படி போராடினாரு, மத கலவரங்கள் நடக்கூடாது. லாலு பிரசாத் யாதவ் சொல்ற ரொம்ப சிம்பிள், எதுக்கு மத கலவரம் பண்றீங்க, எல்லா மனுஷனும் ஒண்ணுதான் சொல்லுவார் லாலு பிரசாத். இந்து முஸ்லீம் பேசுறதுலாம் என்ன நான்சென்ஸ், எல்லாரும் கல்வி விடுங்க, எல்லாம் படிக்கணும், எல்லாம் வேலைக்கு போங்க, எல்லாம் நல்லா ஒழுக்கமா இருக்கு, இதைத்தான் சொல்றாரு லாலு பிரசாத் யாதவ். அப்ப இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய ரவுடிகளை வச்சு நீங்க அரசியல் பண்ணி சொல்லி ஆர்கே சிங் சொல்றாரு. பிஜேபியோட முன்னாள் அமைச்சர், நேற்று வரைக்கும் பிஜேபியில யூனியன் மினிஸ்டர் இருந்தவர். அப்ப ஆர்கே சிங்க்கு மோடி வந்து அதுவும் அதானியையும் குறை சொல்கிறார். அப்ப தன்னுடைய பாச வந்து நீ குறை சொன்னா எப்படி விட முடியும்?
பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆர்கே சிங் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. பிஜேபியில் அது பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ வரும் நாட்களில் இன்னும் வந்து என்ன மாதிரியான திருப்பங்கள் பிஜேபிக்குள்ளே ஏற்படும். ஏன்னா ஒரு அளவுக்கு அதிகமான அக்கிரமங்கள் அநியாயங்கள் நடக்கும்போது இயற்கையை அதை சரி பண்ணும். அதனால யாரும் பயப்பட வேண்டியதில்லை. ரொம்ப இன்னும் இப்படிலாம் நடக்குது, நம்முடைய வாக்குரிமையை வந்து நம்மகிட்டயே ஒருத்தர் சோதிப்பானா, நம்ம எல்லாம் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு நீ ஓட்டு போடுற உனக்கு தகுதி இருக்கான்னு ஒருத்தர் வந்து நம்மளை கேட்பானா நமக்கு தெரியுமா? ஸோ இப்பெல்லாம் கேட்கறாங்க போது ஒட்டுமொத்த 180 கோடி இந்திய மக்களுக்குமே ஒரு பெரிய ஒரு ஜனநாயகத்துக்கு விடப்பட்ட சவால் இந்த SIR. So இதெல்லாம் வந்து எல்லாரும் மனசுலயுமே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ பல்வேறு வகையில இயற்கை வந்து தன்னுடைய பணியை சிறப்பாக செய்யும், தீயவைகள் அகற்றப்படும் தான் நான் நினைக்கிறேன் என்ன பொறுத்த மட்டுக்கு. ஸோ இந்த ஆர்கே சிங்கோட இன்றைய ராஜினாமான்றது பிஜேபியில பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. ஆர்கே சிங்கை தொடர்ந்து இன்னும் பீகார்ல வந்து நிறைய பிஜேபி தலைவர் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஆர்கே சிங்கோட பணியாற்றியவர்கள். ஏன்னா அவர் IAS officer இருந்தவர், அவருக்கு கீழே பணியாற்றியவர்கள் நிறைய பேர் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய அளவுல பிஜேபியில உட்கலகமாக வெடிக்கலாம். ஏற்கனவே நிதிஷ்குமார் ஆதரவுலது, பீகாரோட முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஆதரவுலது யூனியன் மினிஸ்டர் வந்து நின்றுகிட்டு இருக்கு. ஏன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட் எப்ப வேணா கவரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஸோ நல்ல செய்திகள் எந்த நேரம் இந்திய மக்களுக்கு கிடைக்கலாம் என்று சொல்லி இந்த காணொலியில் இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.